கதிர்காமம் திருப்புகழ்.
திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள் காண். ஜெகதலமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரிதரு குமார பெருமாள் காண். மருவு மடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் காண். மணி தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் காண். அருவரைகள் நீருபட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் காண். அரவு பிறை வாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் காண். இருவினையிலாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள் காண். இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கதிர்காமம் வேலவனுக்கு அரோகரா. ஓம்.